இந்திய தேச விடுதலைக்கு வித்திட்ட நாள் 1930 ஏப்ரல் 13. மகாத்மா காந்தியடிகள் வர்தாவிலிருந்து தண்டி வரை உப்பு சத்தியாகிரகத்தை யாத்திரையை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் வேதரத்தினம் பிள்ளை, TSS Rajan மருத்துவர் இவர்களெல்லாம் சேர்ந்து இங்கிருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை கையில் எடுத்தார்கள். உப்புக்கு வரி விதித்த பிரிட்டிஷாரை கண்டித்து இந்தியா முழுவதும் மாபெரும் போராட்டங்கள் நடைபெற்றன. அதிலே மகாத்மா காந்தியடிகள் தண்டி யாத்திரை செய்து கடலிலே மூழ்கி எழுந்து ஒரு புடி உப்பை எடுத்து செய்வோம் அல்லது செத்து மடிவோம் என்று முதல் முதல் சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்ட நாள் இந்த நாள். இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட தமிழ்நாட்டு தலைவர்களை பிரிட்டிஷ் அரசு கைது செய்து சிறைப்படுத்தியது. அப்பொழுது ஏற்பாடு செய்த வேதரத்தினம் பிள்ளை தியாகி அவர்கள், டாக்டர் ராஜன் போன்றவர்களை சிறைபிடித்தார்கள். இந்த வரலாறு எல்லாம் மோடிக்கு தெரியுமா, பாஜகவுக்கு தெரியுமா, இங்கு இருக்கின்ற அண்ணாமலைக்கு தெரியுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஜெனரல் டயர் அவர்கள் நேரடியாக போராட்டக்காரர்களை படுகொலை செய்தார், சுட்டு தள்ளினார்கள். ஆனால் இன்று மறைமுகமாக அணு அணுவாக இந்தியாவில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களையும் விளிம்பு நிலை மக்களையும் சுட்டுக் கொன்று வருகிறார்கள். நேரடியாகவே சுடலாம். எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுபான்மை மக்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள், விளிம்பு நிலை மக்கள் தாக்கப்படுகிறார்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை. இதுதான் பாஜக 10 ஆண்டு கால ஆட்சியுடைய லட்சணம்.
முதலில் உப்பு சத்தியாகிரகம் என்றால் என்ன, இதையெல்லாம் மோடியும் அண்ணாமலையும் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது பேச வேண்டும். இந்த நாட்டிற்கு எப்படியெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்கள் தியாகம் செய்தார்கள், திருச்சி மண்ணில் வந்து பாடம் கற்பிக்க வேண்டும், அவர்கள் படிக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு வெறுப்புத்தனமான அரசியலை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களை செய்து முடித்துவிட்டு இப்பொழுது தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டை குறிவைத்து வெறுப்பு அரசியலும் பிரித்தாளும் சூழலும் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள், அவர்களை மன்னிக்கவும் மாட்டார்கள். தமிழ்நாடு என்பது தமிழ் மண், வந்தாரை வாழ வைக்கும் மண். இங்கே வெறுப்பு அரசியலுக்கு இடமில்லை, பிரிவினைவாதத்திற்கு இடமில்லை, சாதி மதத்தை பற்றி பேசி துண்டாடும் பாஜகவிற்கும் இடமில்லை. ஆகவே முதலில் மோடி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் திருச்சிக்கு TSS doctor Rajan இல்லத்தில் வந்து பார்க்கணும். இதெல்லாம் எப்படியெல்லாம் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது, எப்படியெல்லாம் போராடி இருக்கிறார்கள். டாக்டர் TSS Rajan சிறையில் மரணப்படுக்கையில் இருந்தார். வந்தே மாதரத்தை தவிர அவர்களுக்கு வேறு எதுவும் தெரியாது, தேசபக்தர்கள். ஆனால் இந்த தேசத்தை துண்டாடுகின்ற RSS உடைய சித்தாந்தம், பாஜகவுடைய வெறுப்பு அரசியல், இதை தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து புறந்தள்ளி வருகிறார்கள். இந்த தேர்தலிலும் புறந்தள்ளுவார்கள்.
ஆனா இப்ப பாஜக வந்து உப்பு சத்தியாகிரகம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்க. இப்ப நீங்க உட்கார்ந்துருக்க இடம் தான் அந்த சூப்பி இருக்கு. 94 வருஷம் ஆச்சு இந்த இடத்துல வந்து இந்த சூப்பி அமைச்சு. இன்ன வரைக்கும் இது ஒரு மணிமண்டபம் கட்டணும், இல்லை இது ஒரு பெரிய லெவல்ல இந்த வரலாற்றை மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஒரு 70 ஆண்டு கால வந்து ஆட்சியில் இருக்கீங்க நீங்களே அதை செய்யலையே. இந்த பாருங்க, உங்களுக்கே ஈ எப்படி முக்கியது பாருங்க.
இருக்கு.
இது வந்து இந்த நேரம் இந்த ஒரு நாள் தவிர்த்து மற்ற நாள்ல வந்து சிறுநீர் கழிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ற இடமா தான் பயன்படுத்துறாங்க.
இதை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இந்த தகவல் எல்லாம் எங்களுக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ தேர்தலுடைய கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது. நான் வந்து இன்னும் 2 மாதங்கள் கூட
இது சம்பந்தமா நிறைய தடவை மாவட்ட ஆட்சியரோட மனு கொடுத்துருக்கோம்.
ஒரு நிமிஷம். அவங்களுடைய உரிமையை அவங்க பேசுகிறாங்க. அவங்களுக்காக நம்ம ப்ரெஸ் மீட்டில் தான் அவங்களுக்கு பேச்சுரிமை இருக்குது, வேற எந்த ப்ரெஸ் மீட்லேயே கிடையாது. பாஜகவில் போய் இப்படி கேட்க முடியுமா? கோவப்படுவாங்க. நாமெல்லாம் அதை அவருடைய கருத்தை ஏற்றுக்கிறோம். நீங்கள் சொல்கிற கருத்தை, பத்திரிகையாளர் கருத்தை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தேர்தல் முடிந்தவுடன் நாங்களே இங்கே வந்து அடிக்கல் நாட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் கொண்டு வந்து இதை செப்பனிடப்படும். ஒரு வேளை அரசு இதற்கு இடம் கொடுக்கவில்லை, பணம் இல்லை என்று சொன்னால் காங்கிரஸ் பேரியக்கம் தன்னுடைய சொந்த செலவில் இதை பராமரிக்கும்.
இப்போ கன்னியாகுமரிக்கு வந்து ராகுல் வந்துட்டு போனதுக்கு அப்புறம், கோவை வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் இருக்கா? இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. அவர் எங்கெல்லாம் போறார்களோ எங்கள் தலைவர் ராகுல் காந்தி எழுச்சி இருக்கு, மாற்றம் இருக்கு. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். மாற்றம் மட்டும்தான் மாற்ற முடியாதது என்று இயற்கையுடைய கொடை. ஆகவே இந்த திருட்டு அரசியல், வெறுப்பு அரசியல், மத அரசியல், சாதி அரசியல், இன அரசியல், மொழி அரசியல், எல்லா அரசியலும் பாஜக செய்து பார்த்தது. இந்த அரசுக்கு அரசியலுக்கெல்லாம் இந்திய மக்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டார்கள். மிகப்பெரிய தோல்வி அடைய போகிறார்கள். பாஜக என்றாலே அரசியல் களத்தில் மிகப்பெரிய தலைவர் வாஜ்பாய் அவர்களுக்கே இந்த தேசத்தில் இரண்டாவது இடம் கொடுக்கவில்லை தேர்தல் களத்தில். ஆகவே பொய்யும் பித்தலாட்டமும் வெறுப்பு அரசியலும் செய்து எப்படியாவது ஆட்சியை பிடிக்கலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் ஒருபோதும் இந்தியாவை பின்னடைவுக்கு செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். ஏற்கனவே சீனாவில் உள்ள இடம், லடாக் உள்ள இடம் எல்லாம் பறி கொடுத்துட்டோம். அதை பற்றி பேசவே மாட்டார் மோடி. ஏன் பேச மாட்டேன்றாரு? அதை பற்றி அக்கறை கிடையாது. சுப்பிரமணிய சுவாமி சொன்னது மாதிரி அவர் சீனாவுக்கு தூதுவராக இருக்கார், இந்திய நாட்டு பிரதமராக இல்லை. ஆகையால் இந்த நாட்டை பின்னடைவு செய்தவர் மோடி. இந்த நாட்டை பின்னுக்கு செல்லக்கூடுகின்ற இயக்கம் பாஜக. அதனுடைய முகமாக துரோகத்தனமாக இங்கு ஒரு அண்ணாமலை செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். தமிழின துரோகி அண்ணாமலை, தமிழ் இனத்துக்கு துரோகி. ஏன் நாங்கள் துரோகின்ற டைட்டில் கொடுக்குறோம்னா, பாஜகவை சார்ந்த கர்நாடகா எம்பி சோபா கரார்த்ரே சொல்றாங்க, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வெடிகுண்டு வைக்கிறவங்க, வெடிகுண்டு கலாச்சாரத்துக்கு உட்பட்டவர்கள், ராமேஸ்வரம் விடுதியில வெடிகுண்டு வைத்தவர்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள்ன்றாங்களா. அண்ணாமலை என்ன பண்ணியிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். ஏன் கண்டனம் தெரிவிக்கல? தமிழ்நாட்டுக்காரர்கள் பிச்சைக்காரர்கள்னு சொல்றாங்களே குஷ்பு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏன் கண்டிக்கல? நான் தமிழன், நான் கண்டிக்கிறேன். இப்போ நான் காங்கிரஸ்ல இருக்கேன் தமிழ்நாட்டில். கர்நாடகா காங்கிரஸ் எதுனா சொன்னால் நான் விட மாட்டேன், கண்டிப்பேன். கர்நாடகா காவேரி பிரச்சனையில் நாங்கள் கண்டிக்கிறோம். எங்களுடைய உரிமை, தமிழ்நாட்டுடைய உரிமை, டெல்டா பாசன விவசாயிகளுடைய உரிமை, ஒருபோதும் தமிழ்நாட்டு நலனை விட்டு கொடுக்க மாட்டேன்றோம். நீயும் ஒரு தலைவர் தானே தமிழ்நாட்டுக்கு, பாஜகவுக்கு. நீ ஏன் தீவிரவாதி தமிழ்நாட்டு மக்கள்ன்றாங்க? துரோகத்தனம் இல்லது. அண்ணாமலை துரோகியா இல்லையா? துரோகம் தானே. ஒரு உனக்கு மனதார சொல்லவில்லை என்றாலும் பரவாயில்ல, நீ அடிமையா இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ்க்கு.
பாஜகவுடைய மிக சிறந்த அடிமை, RSS உடைய மிக சிறந்த அடிமை அண்ணாமலை. ஒரு உதட்டளவிலையாவது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தீவிரவாதிகள் எல்லாம் வெடிகுண்டு வைக்கிற சொன்னீங்களா? எங்கேயாவது பதிவு இருக்கா சொல்லுங்க. தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கின்ற துரோகத்தனமான செயலை அண்ணாமலை செய்து வருகிறார்.
ஆனா இப்ப ஏற்கனவே ஸ்டாலின் பேசுறப்ப சொல்றாரு, திமுக வந்து அதிமுகவும் பாஜகவும் கள்ள தொடர்புல இருக்காங்கன்ட்டு. ஆனா கோவை தொகுதியில பாத்தீங்கன்னா அண்ணாமலை நைட்டு 11 மணிக்கு பிரச்சாரம் பண்றாரு, 12 மணிக்கு பிரச்சாரம் பண்றாரு. ஆனா ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணலையே.
ஒரு ஒரு ஆட்சிக்கும் ஒரு ஒரு மாடல் இருக்குங்க. இது மோடி மாடல் ஆட்சி, இப்படி தான் நடக்கும். அஃபிடவிட்டில் வந்து எந்த பத்திரத்தை கொடுத்து அஃபிடவிட் பண்ணமோ, எதை அனுமதிக்குதோ தேர்தல் ஆணையம், அதை விட்டுட்டு இவங்க வேற கொடுப்பாங்க. அதான் அராஜக ஆட்சி, அராஜக அரசியல். 10 மணி வரை நாங்கள்லாம் 10 மணி 9:55க்கு வெளியேறிடுறோம், வந்துடுறோம். எங்கேயாவது ஒரு வழக்கு இருக்கா கேளுங்க. இவங்க 10:30 மணி 11 மணி வரைக்கும் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. இது அராஜகத்துடைய உச்சம் பாஜகவுடைய ஆட்சி. இதற்கு முடிவு வந்துவிட்டது. இந்திய தேச மக்கள் இந்த தேசத்தை காப்பதற்கும் ஜனநாயகத்தை காப்பதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் மோடியை அரசியல் களத்திலிருந்தும் அதிகாரத்திலிருந்தும் அகற்றுவார்கள்.
தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக தலைவர்கள் வராங்க, ஆனா நிறைய நிகழ்ச்சிகள் ரத்தாகிட்டே இருக்கு. இன்னைக்கே திருச்சி வந்து மோடி வர மாதிரி ரத்தாயிடுச்சு, நாகப்பட்டினம் அமித்ஷா சொல்ற மாதிரி இருந்துச்சு, அது ரத்தாயிடுச்சு. எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா ரத்தாகிட்டே இருக்கு.
எல்லாம் சமூக விரோதிகள், 10 கொலை வழக்கு, 15 குண்டாஸ், இப்படி உள்ளவர்கள் தான் அவர்கள் வேட்பாளராக போடுவாங்க, தலைவர்களாக நியமிப்பாங்க. மோசடி 500 கோடி, 500, குறைந்தபட்சம் 1 கோடி 2 கோடிலாம் இல்லை, 500 கோடிக்கு மேலே மோசடி செய்தவர்கள். ஏற்கனவே ஆருத்ரா கோல்டுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் யார்? எவ்வளோ நெருக்கமானவர் அண்ணாமலைக்கு, பாஜகவுக்கு. இப்போ சிவகங்கையுடைய பாராளுமன்ற வேட்பாளர், 550 கோடி ஊழல் பார்த்தாரு, இன்னும் அசிங்கமாக போயிடும், அவமானமாக போயிடும், மோடி ரத்து செய்து போயிட்டார்.
ஆனா சித்தராமையாவும் சொல்றாரு ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டோம், அடுத்தது எங்க ஆட்சிக்கு வந்தா வந்து மேகதாதுல அணை கட்டுவோங்கிறாரு.
இதுதான் பாஜக.
டி.கே. சிவகுமார் சொல்றாரு நாங்க ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டோம்.
ஏங்க, நான் தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரன், தமிழ்நாட்டு நலன் தான் எங்களுக்கு முக்கியம். அண்ணாமலைக்கு காட்டி கொடுக்குறோம் கிடையாது. எங்கள் நலன் தமிழ்நாட்டு நலன், எங்கள் நலன் டெல்டா விவசாயிகளுடைய நலன். ஒருபோதும் உச்சநீதிமன்ற அனுமதி இல்லாமல் எந்த சிவகுமாரும் எந்த சீதாராமையும் ஒன்றும் பண்ண முடியாது. உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்ற அனுமதி இல்லாமல் அவங்க ஒரு சின்ன கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது. அதுக்காக நாங்கள் தமிழ்நாட்டு அரசுடன் சேர்ந்து காங்கிரஸ் பேரியக்கம் போராடணும். எங்களுடைய உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். நன்றி.
பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகள் எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. மோடி தான் எல்லா திட்டங்களையும் செஞ்சுட்டு இருக்காரு, எதிர்கட்சிகள்.
எதனா ஒரு திட்டம் சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு இதே திருச்சியில பிப்ரவரி 7ஆம் தேதி மோடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு? ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார். இங்கே தான் சொன்னார், 5 லட்சம் ரூபாய் கொடுப்போம் வாக்காளருக்குன்னாரு. இங்கே தான் சொன்னார், 2 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு தரும் வருஷத்துக்குன்னாரு. ஏதாவது ஒன்று? இதான் மோடி.